கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி, நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை எங்களிடம் கடந்து வருகிறது. ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று கடந்து வருகிறது. அவர் எல்லோரையும் நேசிக்கிறாரு. இன்றைக்கு யாரு பய உணர்வால கட்டப்பட்டிருக்கிறீங்க? என்ற வாழ்க்கையில ஒரு விடுதலை இல்லை, எந்த காரியத்தை எடுத்தாலும் நான் ஒரு தோல்வியின் பாதையில போறேன், எல்லாம் முடிஞ்சுது என்று சொல்லி கண்ணீரோட இருக்கிறீங்க. இன்றைக்கு அநேகருடைய குடும்பங்களுக்குள்ளே சமாதான குலைச்சல், நிம்மதியான வாழ்க்கை அல்ல, இருதயத்திலே போராட்டமான வாழ்க்கைகளோடு இருக்கிறீங்க. பய உணர்வால கட்டப்பட்டிருக்கிறீங்களா? ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வருகிறது. இன்றைக்கு யாரெல்லாம் மரண படுக்கைகளிலே கொள்ளை நோய்களினால எல்லாம் முடிஞ்சுது என்று சொல்லி சத்துரு உங்களை ஏமாற்றானா? பயந்து கொண்டே இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய வார்த்தை இன்று உங்களிடம் கடந்து வருகிறது. இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சியே இல்லையே, நான் எதை எடுத்தாலும் நான் தோல்வியை அடைந்து கொண்டே இருக்கிறேனே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை இல்லை, நான் இப்படியே இருந்து விடுவேனா என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வருதுங்க. யாரெல்லாம் தனிமையின் பாதையில கண்ணீரோட அழுது கொண்டு டிப்ரெஷன்ல இருக்கிறீங்க, ஆண்டவருடைய வார்த்தை உங்களிடம் கடந்து வருதுங்க. அவர் சொல்லுறாரு, பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லுகிறாரு. சர்வ வல்லவருடைய வார்த்தை உங்களிடம் கடந்து வருகிறது. அவர் உங்களுக்கு துணை நிற்கிறாராம். சூழ்நிலைகளை பார்க்காதீங்க. அவர் ஜாதி மத இன வேறுபாடு பார்ப்பவர் அல்ல. அவர் எல்லோருக்காகவும் அடிக்கப்பட்டார், எல்லோருக்காகவும் நொறுக்கப்பட்டார். எங்களுடைய காயங்களை அவர் ஏற்றுக்கொண்டார், எங்களுடைய பாவங்களை அவர் நீக்கி எங்களை பரிசுத்தமாக்கினார். அவருடைய தழும்புகளினால் நாங்கள் சுகமானோம். அப்ப இந்த பய உணர்வு எப்படி வருது? இது சத்துருவானவன் ஜனங்களுடைய இருதயங்களை கட்டி, உனக்கு இனிமேல் விடுதலை இல்லை, உனக்கு இனிமேல் எல்லாமே தோல்விதான், நீ நீ வெற்றி பெற மாட்டாய், நீ விடுதலை பெற மாட்டாய், உனக்கு கொள்ளை நோய், நீ மரித்து போவாய் என்று சொல்லி உங்களுடைய இருதயங்களை சஞ்சலப்படுத்தி அவன் உங்களை அழிக்க வகை தேடி சுற்றி திரிகிறான். உண்மையான பயம் என்ன தெரியுமா? தேவனை அறிகிற அறிவிலே நாங்கள் பயம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பாவம் செய்யும் போது இது என் தேவனுக்கு பிரியம் அல்ல என்று உணர்வடைகிறவர்களாய் இருக்க வேண்டும். மனம் திரும்ப வேண்டும். அதுதான் உண்மையான பயம். தேவனை அறிகிற அறிவிலே வருகிற பயம். மற்றவை எல்லாம் சத்துரு எங்களை கட்டி வைப்பது, எங்களை பாதாளத்தில் தள்ளுவதற்கு அவன் தந்திரமாய் வகை தேடி சுற்றி திரிகிறான். அதனால் என் அன்பானவர்களே, நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள். அதனால் தேவனுடைய வார்த்தை கடந்து வருகிறது. ஏசாயா நாற்பத்தி ஒன்றுல எட்டுல இருந்து நாங்கள் பதிமூன்று வரையும் வாசிப்போம். என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இதோ உன் பேரில் எரிச்சலாய் இருக்கிற யாவரும் வெட்கி லச்சை அடைவார்கள். உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். உன்னோடே போரடி போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்லாமல் போவார்கள். உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு சத்துருவானவன் பிசாசானவன் அநேக காரியங்களை ஜனங்களுக்குள்ளே விதைத்து தாழ்வு மனமா மனப்பான்மைக்குள்ளே பாவங்களுக்குள்ளே தள்ளி விடுதலை இல்லை என்று சொல்லி பய உணர்வுகளினால் கட்டி வைத்திருக்கிறான். இயேசு ஒருவரே விடுதலை கொடுக்கிறவர். அவருடைய வழிகளில் வந்து விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் முட்டியில அமர்ந்து ஜெபத்துல நில நில்லுங்க, வேதத்தை வாசியுங்க. அப்பா எனக்கு நீங்க விடுதலை கொடுங்கண்டு நீங்க கேட்கும் போது நிச்சயமாக விடுதலை பெற்றுக் கொள்வீர்கள். அவர் கிறிஸ்தவர்களை மட்டும்தான் ரட்சிக்கிறார், விடுதலை கொடுக்கிறார் அல்ல, அவர் எல்லோரையும் அழைக்கிறார். உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவ ராசிகளும் அவருக்கு பிரியமானதா இருக்கிறது. அவர் உங்களை அழைக்கிறார். அதனால் பாவங்களை விட்டு வழி விலகுங்கள். அவரே தேடி வருகிறவர்கள் நிச்சயமாக விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அவரை நீங்கள் தேடும் போது, ஜெபத்து நிலை நிற்கும் போது, வேதத்தை தியானித்து அதன் வழிகள் நீங்கள் நடந்து வரும்போது, உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். அவர் உங்களுக்கு துணை நின்றார் நீங்க எவ்வளவு பாக்கியவான்கள். தெரிந்து கொள்ளப்பட்ட ஆபிரகாமின் சந்ததிகளே, விசுவாசத்தில் நிலை நில்லுங்கள். அவர் எங்களை அழைக்கிறார், எங்களை சிநேகிதனே என்று சொல்லுகிறார். எவ்வளவு பாக்கியம் உள்ளவர்கள் நாங்கள். அதனால அவருடைய வழிகளில் வந்து விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். ஒரு நிமிடம் ஜெபிப்பமா? என் அன்பான தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் பய உணர்வுகளினால் கட்டப்பட்டிருக்கிறவர்கள் இயேசுவின் நாமத்தினாலே கட்டவிழ்க்கப்படுவார்களாக. இவர்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் நீர் ஒருவர் அறிந்தீர். இன்றைக்கு விடுதலை கடந்து போவதாக. ஒரு அற்புதம், ஒரு அதிசயம் இந்த கணமே அவர்களுடைய இருதயத்தை ஆளுகை செய்கிற பொல்லாங்கானன் சிந்தைகளில் இருந்து இந்த ஜனங்களுக்கு நீங்க விடுதலைகளை கட்டளை இடுகிறபடியினால் உம்முடைய நாமம் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை உண்டு. இதை உணர்ந்தவர்களாய் அவருடைய வழிகளில் வந்து விடுதலைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீர் ஒருவரே விடுதலை கொடுக்கிறவர். இவர்களை நினைவு கூர்ந்திருக்கிறபடியினால் உம்முடைய நாமம் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.